ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மூவி வந்து thirumanickam. இந்த படத்தோட இயக்குனர் நந்தா பெரியசாமி, சமுத்திரகனி அண்ணா, பாரதி ராஜா, நாசர் இவங்கெல்லாம் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை பார்க்கலாம். தமிழ்நாட்டு பார்டரில் கேரளா மாநிலத்தை சேர்ந்த குமுளி என்ற ஊரில் தான் இந்த கதையை எடுத்திருக்காங்க. நம்ம ஹீரோ குமுளியில் ஒரு லாட்டரி கடை வச்சு நடத்திட்டு வராரு. நம்ம ஹீரோக்கு மனைவி, 2 பெண் குழந்தைங்க இருக்குது. நம்ம ஹீரோவோட ரெண்டாவது பொண்ணுக்கு சரியாக வாய் பேச வராது. அதை சரி பண்ணுறதுக்கு நிறைய ரூபாய் தேவைப்படுது. ஒரு நாள் ஒரு வயசானவர் நம்ம ஹீரோட கடைக்கு லாட்ரி சீட் எடுக்க வராரு. லாட்ரி சீட் எடுக்கும்போது அவரோட கதையை சொல்கிறாரு. அந்த தாத்தாக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து வரதட்சணை கொடுமையால் தாத்தா வீட்டிலே வந்து இருக்காங்க. அந்த பொண்ணுக்காண்டி தான் லாட்ரி சீட்டு எடுக்கிறதாட்டு தாத்தா எடுத்துகிட்டு இருக்காரு. லாட்ரி சீட்டுக்கான ரூபாவை கொடுக்கறதுக்கு பாக்கெட்டில் பார்க்கும்போது ரூபாய் இருக்காது. அப்போ இந்த தாத்தா சொல்லுவார், லாட்ரி சீட்டை நீ வச்சுக்கோ, நான் ரூபாய் எடுத்துகிட்டு வந்து லாட்ரி சீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. பஸ்ஸுக்கும் நம்ம ஹீரோ தான் காசு கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. அடுத்த நாளே நம்ம பெரியவர் காசு கொடுக்காத லாட்ரி சீட்டுக்கு ஒரு 1.5 கோடி ரூபாய் பரிசு விழுது. உடனே நம்ம ஹீரோ அந்த லாட்ரி சீட்டை எடுத்துகிட்டு பெரியவர்கிட்ட கொடுக்கறதுக்கு கிளம்புறாரு. வீட்டில் சொல்லிட்டு போகலான்னு மனைவிக்கு கால் பண்ணுறாரு. நம்ம ஹீரோட மனைவி அந்த லாட்ரி சீட்டை கொடுக்க வேணாம், அவர் தான் காசு தர்றால, அதை நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொல்லியும் கேட்காத நம்ம ஹீரோ அந்த லாட்ரி சீட்டை எடுத்துகிட்டு வயசானவர்கிட்ட கொடுக்கறதுக்கு பஸ்ஸில் போகிறாரு. உடனே வீட்டில் இருந்து கேஸ் கொடுக்குறாங்க. போலீஸும் நம்ம ஹீரோவை தேடுது. யார் சொல்லியும் கேட்காத நம்ம ஹீரோ ஒரு கட்டத்தில் சரியாக வாய் பேசாத தெரியாத அவரோட ரெண்டாவது பொண்ணு கால் பண்ணி பேசுகிறா. அப்போ நம்ம ஹீரோ அவரோட சின்ன வயசு கதையை சொல்கிறாரு. அந்த கதையில் நம்ம ஹீரோ ஒரு திருடன் நாட்டு ஒரு லாட்ரி சீட்டுக்காரன்ட்ட ரூபாய் திருடிட்டு போயிடுறான். அந்த ஏரியாவில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்கும் போது இந்த பையனை அந்த லாட்ரி சீட்டுக்காரன் காட்டி கொடுக்கல. நம்ம ஹீரோ திருடுறதை விட்டுட்டு அந்த லாட்ரி சீட்டு கூடயே இருக்கிறான். அப்படியே தான் நம்ம ஹீரோவும் லாட்ரி சீட்டு கடை வச்சுருக்காரு. இப்போ நம்ம ஹீரோ அந்த தாத்தாட்ட அந்த லாட்ரி சீட்டை கொடுக்குறாரா, இந்த அவரோட குடும்பம் ஹீரோவை ஏற்றுக்குமா? இதாங்க இந்த கதையே. இந்த கதை வந்து ஒரு நேர்மையான மனிதரை பற்றி எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்ல படம்.